வணக்கம். பங்குனி உத்திர பெருவிழா பல முருகப்பெருமான் ஆலயங்களில் நடந்துட்டு வருது. இந்த கோலாகலமான திருவிழா நேரத்தில் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிக்கிறது ஒரு பெரும் பாக்கியம்தான். அப்படி தான் இன்னைக்கு எனக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சிது, குமரகுன்றம் மலைக்கோயிலுக்கு போகிறதுக்கு. குமரகுன்றம் அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னா சென்னையில் அஸ்தினாபுரம் பகுதியில் இருக்குது மலைக்கோயில். இந்த கோயிலுக்குள்ளே நுழைஞ்ச உடனேயே சண்முகரையும் தெய்வானையையும் நம்ம தரிசனம் பண்ணிக்க முடிஞ்சுது. உற்சவமூர்த்தியுடைய சிலைகள் புறப்பாடுக்கு அப்புறம் இங்கே வைக்கப்பட்டிருந்ததை பார்த்தேன். ஆனால் வள்ளி எங்கே அப்படின்னு கண் பார்வை தேடினது. இப்போ நீங்கள் பார்க்குறது ஜெயமங்கள காளி. அழகாக இருந்தாங்க, பேரழகியாக. அவங்க கண்ணில் தீட்சண்யம் தெரிகிறதையும் உதட்டோர புன்னகையும் ஜெயமங்கள காளியை பார்க்கும்போது லலிதாம்பிகை மாதிரி ஒரு தோற்றம் இருந்தது. மலையினுடைய அடிவாரத்தில் நவகிரகங்கள்லாம் இருக்கிறதெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. அழகான நவகிரக சன்னதியை சுற்றி வந்துட்டு அதுக்கப்புறம் மலை மேலே ஏறுறதுக்கான முயற்சி எடுக்கணும். நூற்றுக்கணக்கான படிகள் இந்த இடத்துல இருக்குது. அழகான இந்த அரச மரம் பல வருடங்களாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு அத்தாட்சியாக அந்த மரத்தினுடைய முதுமையை பார்த்து ரசிக்க முடியுது. அதுக்கப்புறம் தான் நம்ம படியேற ஆரம்பிக்கிறோம். மலைக்கோயில் அப்படின்னோடனே குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் அப்படிங்கிற மாதிரி இந்த மலைக்கோயிலில் ஒவ்வொரு படியும் ரொம்ப ஸ்டீப்பாலாம் இல்லாமல் ரொம்ப இலகுவாக ஏறுற மாதிரி அமைப்பில் இருக்கும். வயசானவங்க கூட மூச்சு வாங்காமல் போக முடியும். இடும்பன் சன்னதி தானே முதல்ல நம்ம தரிசனம் பண்ணிக்கணும். முருகப்பெருமான் ஆலயத்துக்குள்ள நம்ம அவரை தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி இடும்பனை தான் நம்ம தரிசனம் பண்ணணும். இங்கே ஒரு பெரிய ஆச்சரியம் காத்திருந்தது. மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயிலும் இந்த இடத்துல வளாகத்திலேயே இருக்குது. ஒரு இருபது முப்பது படி ஏறினோனியே மீனாட்சி சுந்தரேஸ்வரர் தரிசனம் நமக்கு கிடைக்கும். அந்த கோயிலுக்குள்ள வீடியோ அனுமதி இல்லை. ஆனாலும் இந்த வாகனங்களை எல்லாம் மட்டும் சுற்றி வட்டார் பிரகாரத்தில் நான் எடுத்தேன். அதாவது சிவபெருமானுக்கே உரித்தான கைலாய வாகனம், சேஷ வாகனம் அப்படின்னு சிவபெருமான் இருக்கக்கூடிய அந்த திருமேனி பஞ்சலோக சிலைகளுடைய அழகெல்லாம் அந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயிலில் ரொம்ப அழகாக இருந்தது. எப்படி மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் கால் மாறி ஆடிய படலம் அப்படின்னு நம்முடைய சிவபெருமான் நடராச பெருமான் வலது காலை தூக்கி நிற்பாரோ அந்த மாதிரி நிற்கக்கூடியதும் வியாக்கிரபாதர் பதஞ்சலி முனிவர்களுக்கு காட்சி கொடுத்ததெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் திரும்ப ஒரு ஐம்பது அறுபது படி ஏறி வந்தால் மலை கோயிலுக்கு நம்ம வந்துடுறோம். ரொம்ப அழகான கோயில். சின்ன கோயிலாக இருந்தாலும் அவ்வளோ அழகாக இருந்தது. கொடிமரம் இருந்து அந்த கொடிமரத்தில் கொடியேற்றப்பட்டு இந்த பங்குனி உத்திர திருவிழா நடந்துட்டு இருக்கிறதோட சாயல் அங்கே தெரிஞ்சுது. ஆக்சுவலி சுவாமி புறப்பாடுக்கு போயிருந்ததுனால கூட்டம் கம்மியாக இருந்தது. இப்போது என்னுடைய பிரிய மகன் சச்சின் என்ன சொல்கிறான் இந்த கோயிலை பற்றி அப்படிங்கிறத நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
நமஸ்காரம். இப்போது நம்ம வந்து ஹஸ்தினாபுரத்தில் இருக்கக்கூடிய குமரகுன்றம் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இந்த கோயில் பார்த்தேன்னா பழங்கால கோயில் மாதிரி இருக்கும். ஆனால் இந்த கோயில் தான் வந்து சாதாரண ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோயில். ஆனால் இது வந்து நூறு படிகள் கொண்ட ஒரு மலையில் இருக்க, குன்று மேலே இருக்கிறதுலாம் குமரன் இருப்பாருன்னு சொல்லுவோம். இங்கேயும் முருகர் தான் இருக்கார். ஆனால் எப்படி வந்து இந்த ஒரு நவீன காலத்துலையும் மலை மேலே வந்து ஒரு முருகர் கோயில் கட்ட முடிஞ்சது அப்படின்னா, இது ஒரு காலத்தில் ஒரு சாதாரணமான மலையாக தான் இருந்திருக்கு. ஆனால் இங்கே வந்து கன்ஸ்ட்ரக்ஷனுக்காக இந்த மலையிலேருந்து கல் எடுத்துன்னு போகிறதுக்கு வந்து ஆட்கள் வந்து இந்த மலையை குடஞ்சப்போ இந்த மலையில வேலும் முருகரும் அப்படியே கிடைச்சதாகவும், அதுக்கப்புறம் இந்த விஷயம் வந்து காஞ்சி பரமாச்சாரியார் மகாபெரிவருக்கு இது தெரிய வந்து அவருக்கு உத்தரவு வந்து அம்பாள் கிட்ட இருந்து இந்த கோயிலை அவர் எடுத்து முன்ன நின்று இந்த கோயில் கன்ஸ்ட்ரக்ஷனை பண்ணதா ஐதீகம். அது இந்த கோயிலில் இன்னும் கூடுதல் விசேஷம் என்னன்னா, சுந்தரேஸ்வரரும் மீனாட்சியும் தான் இங்கே வந்து அம்மை அப்பனா இருக்க, சுவாமிநாத சுவாமியா இங்கே இருக்கார். இங்கே எல்லா கோயிலையும் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக மயூர வாகனராக மயிலோட தான் வந்து முருகர் இருப்பார். ஆனால் இந்த க்ஷேத்திரத்தில் மட்டும் என்ன விசேஷம் அப்படின்னா, இங்கே யானை வாகனம் இருக்கும். சாதாரணமாகவே சுவாமிநாதருக்கு யானை தான் வாகனம். அது ஏன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்திரனோட மகளான தேவானையை வந்து முருகர் கல்யாணம் பண்ணிட்டு அழைச்சின்னு வரப்போ இந்திரன் கிட்ட இருந்து அந்த ஐராவதத்தையும் வந்து பரிசா வந்து இந்திரன் கொடுத்தாராம் முருகருக்கு. அப்போ அந்த ஐராவதத்து மேலே இவர் வந்து பவனி வந்து தன்னோட மனைவியை அழைச்சிட்டு அப்படியே ஊர்வலமா வரும்போது அப்ப சுவாமிநாதராக காட்சி தந்து இந்த யானையை இங்க வாகனமா வச்சுட்டு இருக்கார். அது மட்டும் இல்லாம இந்த க்ஷேத்திரமே ரொம்ப அப்படியே இயற்கை எழில் கொஞ்சம் ஒரு க்ஷேத்திரம். இந்த நூறு படின்னு சொல்லுவோம். ஆனா அந்த நூறு படி ஏறுறதுக்கே சராமாரியா ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் ஆயிடும். ஏன்னா சுத்தி இருக்கிற அந்த அழகை ரசிச்சுட்டே இந்த கோயில் ஏறுறதுங்கிறதே ஒரு பெரும் வாத்சல்யம். சுத்தி மரங்கள் அந்த மாதிரி தான் இருக்கும். அதுவும் கா காலை வேளையிலையும் மாலை வேளையிலையும் இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்து அவ்வளோ அழகா இருக்கும். படி ஏறும்போதே இடும்பன் சுவாமியை சந்தி சேவிக்கலாம். கீழே பார்த்தேன்னா வந்து ஒரு மண்டபமும் இருக்கும். உபன்யாசத்துலேருந்து கச்சேரியிலேருந்து அரங்கேற்றத்துலேருந்து எல்லாம் அந்த மண்டபத்தில் நடக்கும். சுவாமி அங்கேயும் அழைச்சின்னு வந்து அங்கே உற்சவத்துக்கெல்லாம் பண்ணுவா. இப்போ பங்குனி பிரம்மோற்சவமும் போயின்னு இருக்கு. சுவாமி இப்போ வந்து பவனி ஊர் பயன் பவ ஊருக்கு பவனி பயின் இருக்கார். அப்படி இருக்க ரொம்ப அழகான ஒரு க்ஷேத்திரம். முடிஞ்சா எல்லாரும் சென்னையில் இருக்கக்கூடிய இந்த ஹஸ்தினாபுரம் குமரகுன்றத்துக்கு வாங்கோ, சுவாமியோட அனுகிரகத்தை வாங்கி நல்லா இருங்கோ. நமஸ்காரம்.
இன்னொரு தகவல், மகாபெரிவா கனவுல வந்த அம்பாள் கீழே இருக்கா இல்லையா, அவளை பத்தி சொல்ல.
ஆமா, அதாவது வந்து இந்த சுவாமி வந்து இங்க கிடைச்சிருக்காருன்னு இங்க எப்போ மனுஷாளுக்கு இங்க தெரிஞ்சதோ, காஞ்சி பெரியவருக்கு வந்து ஒரு அம்பாள் வந்து போய் ஜெயமங்கல தன்மாக்கல்னு அந்த அம்பாளோட திருநாமம். அவ போய் காஞ்சி பரமாச்சாரியர்களுக்கு நான் இங்க இருக்கேன், என்னோட பிள்ளை இங்க இருக்கா, நீ வந்து இந்த கோயிலை முன்ன நின்று எடுத்து நடத்துன்னு சொல்லியிருக்கா. அந்த சுவாமியோட சன்னதியுமே கீழே மலை இறங்குறதுக்கு முன்னாடி அடிவாரத்துல கீழே இருக்கா. ரொம்ப அழகா இருப்பா. அவளை பார்த்தாலே அப்படியே வாத்சல்யத்துல அப்படியே வாஞ்சியோட கொஞ்சிட்டே இருக்கலாம். அவ்வளோ அழகா இருப்பா அந்த அம்பாள். முடிஞ்சா எல்லாரும் வாங்கோ, ஃப்ரெண்ட்ஸையும் ஃபேமிலியில அழைச்சின்னு வாங்கோ, சுவாமியோட அனுகிரகத்தை பெற்று இன்புற்று இருங்க.
Thank you thank you.
இன்னும் என்னுடைய ஆயுளில் எத்தனை எத்தனை கோயில்களுக்கு போக வேண்டியது இருக்குது அப்படிங்கிற யோசனையோடையே கோயிலுக்கு வெளியில் வந்து சில்லுன்னு உடம்புக்கு ஒத்துக்க தான் மாட்டேங்குது, இருந்தாலும் இந்த வெயிலுக்கு கரும்பு ஜூஸ் ஜில்லுன்னு குடிக்கிற மாதிரி ஒரு ஆசை வந்தது. கரும்பு ஜூஸ் குடிச்சிட்டு எதிரில் பார்த்தா கிரி ட்ரேடிங் இருந்தது. சரி உள்ளே நுழைஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிருந்தேன். அப்புறம் நான் ஒரு காஞ்சி மகாபெரிவா விளக்கு ஒன்று வாங்கினேன். அந்த விளக்கை ஏற்றி உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். சும்மா நான் உள்ளே போயிட்டு அப்படியே வரிசையாக என்னென்ன இருக்குது புதுசாக, ஏன்னா அந்த பூஜா ஐட்டம்ஸ் கிடைக்கிற கடைகள் அப்படின்னாலே ஆசை வந்துடுது, சும்மாவாவது உள்ளே போயிட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமாவது வந்துடுது. அப்படி தான் இந்த கிரி ட்ரேடிங்குள்ளேயும் போயிட்டு வெளியில் வந்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த கிரி ட்ரேடிங் போயிட்டு வெளியில் வரத்துக்குள்ளேயே முருகப்பெருமான் தேரில் பவனி வர்றதை பார்க்குறதுக்கு ஒரு பாக்கியம் கிடச்சிது. நீங்களும் பாருங்கள். இன்னைக்கு மயிலாப்பூர் கபாலி கோயில் தேர் உற்சவம். அங்கே போக முடியல, ஆனாலும் அவருடைய மகனுடைய திருத்தேரை இன்னைக்கு தரிசனம் பண்ண முடிஞ்சுது. Vetrivelmuruganukkuarogara.